ஹதரத் அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு தஆலாங்கிற சஹாபி, நமக்கு தெரியும், அவங்க பார்வை இல்லாத சஹாபி. பார்வை இல்லாத அவங்களுடைய வரலாறு குர்ஆனிலேயும் சில செய்திகளை சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் செய்தி அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உமர்லானுடைய ஆட்சி காலத்திலே வந்து சொன்னாங்க, யுத்தத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று எனக்கு விருப்பமாக இருக்கிறது, அதனால எனக்கு அந்த வாய்ப்பை தாங்கன்னு கேட்டாங்க. எங்க பார்வை இல்லாத ஆள் யுத்தத்துக்கு போய் என்ன செய்ய போறீங்க? அங்கே கொஞ்சம் அசந்தா உயிர் போயிடும், அப்படி உள்ள இடம். நீங்க அங்கே போய் என்ன செய்ய போறீங்க? லைஸா அலல் அஅமா ஹரஜுன் வலா அல்ல வலா அலல் அஅரஜ ஹரஜுன் வலா அலல் மரியது ஹரஜ். பார்வை இல்லாதவர்களுக்கு யுத்தத்தில் கலந்துக்கிறணும்னு சட்டம் இல்லையே அல்லாஹ்வும் சொல்றான். ஆனால் இதற்கு செய்த அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், இல்லை இல்லை, நான் கண்டிப்பாக கலந்தே தீருவேன், என்னை அனுப்புங்கள். இங்க பார்வை இல்லை, என்ன செய்ய போறீங்கன்னு கேட்டாங்க. அகீமூனி பைன சஃபைன் வஹம்மிலூனி அலல் லிவா வான ரஜுலுன் அஅமா லா அஸ்ததிஉல் ஃபிரார். எதை குறையாக சொன்னார்களோ அதையே நிறைவாக சொன்னார்கள். ரெண்டு சஃப்புக்கு மத்தியில், எதிரிகளுக்கும் நமக்கு மத்தியில் உள்ள சஃப்புகள் மத்தியில் என்னை நிறுத்துங்க, என்னுடைய கையில் கொடியை கொடுங்க. கொடி சாஞ்சால் கூட்டம் சாய்ந்தது என்று அர்த்தம். இந்த கொடி சாயாமல் நான் பார்த்துக் கொள்வேன். வான ரஜுலுன் அஅமா நான் அஸ்ததிஉல் ஃபிரார், எங்கே நான் விரண்டோட போகிறேன், அதனால் என் கையில் கொடுங்கன்னாங்க. அருமையானவர்களை, வரலாறு சொல்கிறது எழுபது காயம் என்று இன்னொரு ரிவாயத்திலே, இன்னொரு செய்தியிலே தொண்ணூறு காயம் அவருடைய மேனியில் இருந்தது. தொண்ணூறு காயங்கள், கை வெட்டப்பட்டது. இப்படியெல்லாம் பார்வையில்லாத நிலையிலிருந்தும் கூட தங்களை அர்ப்பணித்தவர்கள் சஹாபிகள். ஹிஜ்ரத் என்பது தியாகத்தின் வரலாறு, ஹிஜ்ரத் என்பது அர்ப்பணிப்பினுடைய வரலாறு. இந்த வரலாறுகளை படி அருமையானவர்களே, அல்லாஹுடைய தீனின் ஹாதிமீன்களாக, அல்லாஹுவினால் கடமையாக்கப்பட்ட, அல்லாஹுடைய ரசூலா நமக்கு சொல்லித் தரப்பட்ட நல்ல காரியங்களை இன்பத்தோடும் நேமமாகவும் பேணுதலோடும் செய்து, எப்படி நம்முடைய முன்னோர்கள் நமக்கு மார்க்கத்தை கண்ணியமான முறையில் கொண்டு வந்து சேர்த்தார்களோ அது மாதிரி நம்முடைய சந்ததிகளுக்கும் இந்த தீனை நம்முடைய குடும்பத்திலே கண்ணியமான பெருமக்களே, நான் ரொம்ப நேரம் பேசல, நேரத்தில் நீங்கள் அசரிலிருந்து அசருக்கு முன்னால் இருந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க, அதனால் சில செய்திகளை சொல்லி நான் முடிக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையையும் பள்ளியினுடைய நிர்வாகத்தையும் நான் உளப்பூர்வமாக பாராட்டுகிறேன். ஒரு நல்ல காரியத்தை செய்திருக்கிறீங்க, நல்ல காரியத்தை நீங்கள் முன்னெடுத்திருக்கிறீர்கள். சமூகத்தினுடைய எல்லா நல்ல பணிகளிலேயும் முன்னிற்கக்கூடிய கண்ணியமிக்க உலமாக்களை கௌரவிச்சிருக்கீங்க. அல்லாஹு தாலா உங்களை மேன்மையானவர்களாக ஆக்கி அருள் புரிவானாக என்று நான் உளப்பூர்வமாக துஆ செய்கிறேன். உண்மையானவர்களை, என்ன இந்த காலகட்டத்தில் மசத் சொன்ன மாதிரி நம்மள்கிட்ட ஓதன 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 பிள்ளைகளெல்லாம் அவங்க படித்தவங்களெல்லாம் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கின்ற அந்த நேரத்தில் நமக்கு ஓதி தந்த உஸ்தாதுமார்கள் அவங்க நான் என்ன செய்யல, இப்படி ஒரு தொகை முப்பது பேருக்கு மேலே எழுபத்தஞ்சு வயசு முப்பது பேருக்கு மேலே எழுபத்தஞ்சு வயசு நிறைந்தவங்களுக்கு ஜமாஅத்துல் உலமா இந்த பணத்தை கொடுத்தது. அவங்களுடைய வரலாறையெல்லாம் இப்போ நான் சொன்னேன்னு சொன்னால் நீங்கள் கண்ணீர் வடிக்காமல் இங்கிருந்து போக மாட்டீங்க.
அந்த பணத்தை பெற்ற ஒவ்வொரு ஆலிம்கள் எழுபத்தஞ்சு வயசு தாண்டினவங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு ஜமா.